ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? காவேரி வந்து நம்மளோட கஷ்டத்துக்கு விஜய் வந்து கேட்கும் போது பணம் கொடுத்தாரு என்னோட தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு. நான் அக்ரிமெண்ட்டாக தானே இவரோட ஒய்ஃபாக வந்தேன். இப்போ ஏன் நான் வந்து அவர்கிட்ட உரிமை கொண்டாடணும்? அவர் அவர் இடத்துல கரெக்டாக தான் இருக்கிறாரு. இந்த எட்டு மாதத்துக்கு என்கிட்ட எந்த கோவமும் படக்கூடாதுன்னு அவர் என்கிட்ட அன்பாக காமிச்சதை வந்து நான் தான் வந்து அவர் என் மேலே காதலாக இருக்கிறாரு நான் தப்பாக புரிஞ்சுக்கினேன். அதால் வேண்டாம், அவர் என்கிட்ட எவ்வளோ அன்பாக இருந்தாலும் நானும் இந்த எட்டு மாதத்துக்கு அவர்கிட்ட அன்பாகவே இருந்துட்டு போயிடுறேன். நான் ஏன் அவர்கிட்ட கோவத்தை காமிக்கணும் அன்ட்டு இங்கே காவேரியோட மனசாட்சியை வந்து காவேரி கிட்ட பேசினே இருக்குங்க. வேண்டாம், நான் கோவப்படக்கூடாது காவேரி, நீ கோவப்படாதம்மா. அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வர்றதை பார்த்துட்டு காவேரி வந்து அப்படியே போத்தின்னு தூங்கிடும். விஜய் வந்து காவேரி காவேரின்னும் போது காவேரி அப்படியே தூங்குற மாதிரியே நடிக்குங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து அப்பா வேற லெவலுங்க. காவேரி மேலே வந்து போத்தி விட்டுட்டு காவேரி அப்படியே தட்டி கொடுப்பாரு. அதை பார்த்துட்டு காவேரி அப்படியே கதறி கதறி அழுங்க. அப்போ விஜய் வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரம் இவ தூங்கிட்டா, என்கிட்ட பேசாதெல்லாம் இவரால் இருக்கவே முடியாதே, ஏன் இவ இப்படி இருக்கிறாள், எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு இங்கே வந்து விஜய் தூக்கமே இல்லாத அப்படியே யோசிச்சுனே உக்காந்துக்கிறாருங்க. என்னங்க பண்ணுறது, மனசில் இவ்வளோ வேதனையை வச்சுருந்தா எப்படி தூங்க முடியும்? விஜய் வந்து காவேரி கிட்ட.